ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
முன்னோர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயத்திற்கும் அறிவியல் காரணம் இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா? இன்று நாம் விளக்கேற்றுவதன் மறைந்திருக்கும் அறிவியல் உண்மைகளை ஆராய்வோம்.
மிகவும் சுவாரஸ்யமான தலைப்பு. நம் வீடுகளில் விளக்கேற்றுவது வெறும் பழக்கம் மட்டுமல்ல, அதில் ஆழமான அர்த்தம் இருக்கிறது.
உண்மைதான். விளக்கின் சுடர் நம் வீட்டைச் சுற்றியுள்ள எதிர்மறை சக்திகளை அகற்றி நேர்மறை ஆற்றலை நிரப்புகிறது. அதனால்தான் விளக்கு எரிந்த வீடு வீணாகாது என்ற பழமொழி உருவானது.
ஆனால் இது எப்படி நம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிக்கிறது?
நமது உடலில் 7 சக்கரங்கள் உள்ளன. மூலாதாரம், சுவாதிஷ்டானம் ஆகியவை நல்லெண்ணெய் விளக்கால் தூய்மையடைகின்றன. மணிப்பூரகம், அனஹதம் ஆகியவை நெய் விளக்கால் நன்மை பெறுகின்றன.
அப்படியென்றால் நமது உடலின் நாடிகளும் இதனால் பாதிக்கப்படுகின்றனவா?
நிச்சயமாக. சூரிய நாடி நமக்கு சக்தியையும், சந்திர நாடி குளிர்ச்சியையும், சுக்ஷம நாடி ஆன்மீக தெளிவையும் தருகிறது. நல்லெண்ணெய் விளக்கு சூரிய நாடியை தூண்டுகிறது. நெய் விளக்கு சுக்ஷம நாடியை செயல்படுத்துகிறது.
விளக்கேற்றும் நேரத்தை பொறுத்தவரை ஏதேனும் குறிப்பிட்ட நேரம் உண்டா?
காலை 5:30 மணி முதல் 6 மணி நேரங்களில் விளக்கேற்றுவது சிறப்பு. மாலையில் சூரியன் மறையும் போது எதிர்மறை சக்திகள் பரவுகின்றன. விளக்கின் ஒளி அவற்றை விரட்டுகிறது.
இதற்கு ஏதாவது நடைமுறை உதாரணம் கூற முடியுமா?
அமெரிக்காவில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தது. மன அழுத்தத்தால் கவுன்சிலிங் சென்ற ஒரு தம்பதிக்கு அவர்களின் தாயார் வீட்டில் விளக்கேற்றி மலர்கள் வைத்து அமைதியான சூழலை உருவாக்கினார். அதன் மூலம் அவர்களுக்கு மன அமைதி கிடைத்தது.
ஆனால் நாம் கவனிக்க வேண்டிய எச்சரிக்கைகள் ஏதேனும் உள்ளனவா?
ஆம், மெழுகுவர்த்தி மற்றும் மண்ணெண்ணெய் விளக்குகளை தவிர்க்க வேண்டும். அவை ஆஸ்துமா, மார்பு புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு காரணமாக அமையலாம்.
இந்த அறிவியல் பூர்வமான காரணங்களை அறிந்த பிறகு விளக்கேற்றுவதன் முக்கியத்துவம் இன்னும் தெளிவாக புரிகிறது.
ஆமாம், நம் முன்னோர்களின் ஞானம் இன்றைய அறிவியலோடு இணைந்து செல்கிறது. விளக்கேற்றுவது வெறும் சடங்கு அல்ல, அது நம் வாழ்வை ஒளிமயமாக்கும் ஒரு வழி.
இன்றைய நிகழ்ச்சியின் முக்கிய கருத்து என்னவென்றால், பாரம்பரியமும் அறிவியலும் கைகோர்த்து செல்கின்றன.
சரியாகச் சொன்னீர்கள். அடுத்த வாரம் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்புடன் சந்திப்போம். வணக்கம்.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.